அஸ்ஸலாமுலே ரசபத்துல்லாஹி பரக்கத். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார் அப்படிங்கிற ஒரு வரிகளுக்கு ஏற்ப எத்தனையோ பேர் இந்த பூமியில் பிறந்து மறைந்திருந்தாலும் ஒரு சிலருடைய பெயர்களானது காலம் முழுவதும் வணங்கக்கூடியவர்களாகவும் வணக்கத்துக்குரியவர்களாகவும் வாழ்ந்திருக்கின்றனர். அப்படி வாழ்ந்த நாகூர் பாதுஷா நாயகம் மெஞ்ஞான பேரொளி சையது அப்துல் காதிர் ஷாகுல் ஹமீது நாயகம் அவர்களுக்கு பூசப்படுகின்ற அந்த சந்தன கூடு விழாவிற்காகத்தான் இப்பொழுது நாம் THANJAI venkat YouTube channel மூலியமாக இணைந்திருக்கின்றோம். சென்ற காட்சிகள் சந்தனம் அரைத்தலையும் அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினத்திலிருந்து அந்த புனித சந்தனக்கூடு ஊர்வலமானது தொடங்கி இருக்கின்ற காட்சியையும் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். THANJAI venkat YouTube சேனலானது நாகூர் ஆண்டவர் தர்காவினுடைய கந்தூரி விழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியான கொடியேற்றத்தினை உங்களுக்கு வழங்கியிருந்தது. அந்த கொடியேற்றத்தினை 18,000 பேர் THANJAI venkat YouTube வழியாக கண்டுகளித்திருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் என்னுடைய யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து மேலும் உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் அன்பையும் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எம்மதமும் சம்மதமும் என்ற வாசகங்கள் இடம்பெற்றிருக்க நாகப்பட்டினத்திலிருந்து நாகூரை நோக்கி சந்தனக்கூடு ஊர்வலமானது தொடங்கி இருக்கின்றது. மின்னொளியானது மின்ன அந்த ஊர்வலத்தினுடைய அந்த அலங்கார ஊர்திகளானது வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை தான் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு ஒரு அழகாக ரசனையுடனும் அவ்வளவு நேர்த்தியாக அந்த ஊர்வலமானது வருகின்ற காட்சி. மின்துறை சார்பில் அங்கு மின்னானது தடை செய்யப்பட்டிருக்கின்றது பாதுகாப்பு காரணங்கள் கருதி. அப்படி மின் விளக்குகள் இல்லாத போதும் இவர்களுடைய ரதத்தில் உள்ள அந்த மின் விளக்குகள் அந்த நாகப்பட்டினத்தையே ஜொலிக்க வைத்தது என்று கூட சொல்லலாம். இறைவன் ஒளியாகவும் இருக்கின்றான் என்பதை காட்டும் வகையில் இந்த ஒளி வெள்ளத்தில் அந்த அலங்கார ஊர்திகளானது இராணுவ கட்டுப்பாட்டுடன் கூடிய அளவில் இங்கு அந்த ஊர்வலமானது நடந்து கொண்டிருக்கின்றது. நாகூர் ஆண்டவருக்கு பூசப்படும் சந்தனத்திற்குடைய அந்த சந்தனக்கூடு விழாவானது வந்து கொண்டிருக்கின்றது. நாகை மாவட்ட காவல்துறையானது இந்த சந்தனக்கூடு விழாவிற்கான நாகப்பட்டினத்திலிருந்து நாகூர் வரை ஏற்பாடுகளை, பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற காட்சியையும் அந்த சந்தனக்கூடுவை தொடர்ந்து அலங்கரிக்கக்கூடிய அந்த மினராக்களும் அங்கு அணிவகுத்து செல்கின்ற காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்னர் THANJAI venkat YouTube channel வழங்கக்கூடிய நாகூர் ஆண்டவருடைய சந்தனக்கூடு விழாவினை காணலாம்.
கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா. கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா. பொறுமை உருவாய் திகழ் மீரா, பொறுமை உருவாய் திகழ் மீரா, அருட்புதையலில் கொஞ்சம் தருவீரா. பொறுமை உருவாய் திகழ் மீரா, அருட்புதையலில் கொஞ்சம் தருவீரா. பாதுஷா நாயகமே ஞான போதனை நூலகமே, பாதுஷா நாயகமே ஞான போதனை நூலகமே. கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா. கருணை கடலே நாகூரா உயர் கௌசு நாயகம் திருப்பேரா.
நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருக்கின்றீர்கள். மனிதன் என்ற நிலையில் உங்களுக்கு வேறுபாடு இல்லை. நீங்கள் எந்த இனத்தை, ஜாதியை, குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நீங்கள் அனைவரும் ஒரு தாய் பெற்ற மக்களைப் போன்ற சகோதரர்களே என்று கூறுகின்றார் நபிகள்நாயகம். அப்படி மும்மதத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நாகூர் ஆண்டவருடைய அந்த சந்தனக்கூடு ஊர்வலமானது இதோ அந்த நாகூர் ஆண்டவருடைய அலங்கார வாசல் வழியாக வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நம்மால் கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்திலே அந்த சந்தன குடமானது இதோ வந்து கொண்டிருக்கின்ற காட்சி அந்த தர்காவினுடைய கால்மாட்டு வாசல் வழியாக நாகூர் தர்காவினுடைய அந்த சமாதிக்கு சந்தன குடமானது வெள்ளிக்குடத்திலிருந்து எடுத்துச் செல்லப்படுகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். THANJAI venkat YouTube சேனலானது நாகூர் ஆண்டவர் தர்காவினுடைய அந்த கால்மாட்டு பகுதியில் உள்ள அந்த ராஜபாதை வழியாக அந்த சந்தன குடமானது சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக கலிபா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கலிபாவுக்காக அந்த இசையை இசைத்தபடியே கலிபா அவர்கள் இதோ நாகூர் தர்காவினுடைய தலைமை கலிபா அவர்கள் இதோ அந்த சந்தனத்தை பூசுவதற்காக நாகூர் ஆண்டவர் சமாதிக்கு அவர் செல்கின்றார். நாகூர் ஆண்டவருடைய அந்த சமாதிக்கு சந்தனம் பூசுவதற்குரிய இவர் மட்டுமே அங்கு சென்று அங்கு தலையில் வைத்திருக்கக்கூடிய அந்த துணியை அந்த சமாதியின் மேலே போர்த்தி அதன் மேலே சந்தனத்தை பூசக்கூடிய அந்த நாகூர் ஆண்டவர் ஹஜரத் ஆண்டகை அவர்களுடைய புனித ரவுலா ஷரீஃபுக்கு சந்தனம் பூசும் நிகழ்ச்சியானது இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்திலே கலிபா அவர்கள் உள்ளே சென்று விடுவார்கள். உள்ளே சென்றவுடன் பிரதான கதவானது இழுத்து மூடப்படவிருக்கின்றது. பிரதான கதவு என்ன என்று சொன்னால், உள்ளே அதிக அளவிலான யாத்ரீகர்களுடைய கூட்டம் அதிகமாக இருப்பதால் பிரதான கதவு அடைக்கப்படும் முதலில். அடுத்ததாக நாகூர் ஆண்டவருடைய அந்த சமாதி இருக்கக்கூடிய அந்த கதவும் அடைக்கப்பட்ட பின்னர் நாகூர் கலிபா அவர்கள் சந்தனம் பூசிவிட்டு வெளியே வருகின்றார். வெளியே வரக்கூடிய காட்சியை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அந்த கதவானது அடைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு வந்திருக்கக்கூடிய யாத்ரீகர்கள் அந்த வளாகத்தை சுற்றிலும், இருமருங்கிலும் உள்ள வளாகத்தை சுற்றிலும் துவா செய்து கொண்டிருப்பதை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். காத்திருப்பது என்பது ஒரு தவம். அப்படி கலிபா அவர்கள் சந்தனத்தை பூசிவிட்டு அவர்களை பார்ப்பதற்காகவும் அவரை வணங்குவதற்காகவும் அந்த சந்தனத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் அங்கு வந்திருக்கக்கூடிய ஏராளமான யாத்ரீகர்கள் இங்கு காத்திருக்கின்றனர்கள். மாணிக்கபுரியிலிருந்து புறப்பட்ட ஆன்மீக ஒரு பேரொளியானது நாகூர் ஆண்டவர் இடத்தில், நாகூர் ஆண்டவர் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே சங்கமமாகியிருக்கக்கூடிய அந்த நாகூர் ஆண்டவரை வருடாம் வருடம் நினைத்து பார்க்கக்கூடிய அளவில் இந்த கந்தூரி விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாகூர் ஆண்டவருடைய அந்த மைய மண்டபத்தில் தான் நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்திலே நாகூர் ஆண்டவருடைய அந்த சந்தனம் பூசப்பட்டு கலிபா அவர்கள் அந்த பரவச நிலையை அடைந்து விடுவார். அவருக்கு அப்பொழுது மயக்கமானது ஏற்பட்டுவிடும் என்று கூறுகின்றனர்கள். அப்பொழுது அவரை தூக்கி கொண்டு அந்த யாத்ரீகர்கள் வெளியே வரக்கூடிய காட்சி இன்னும் சற்று நேரத்தில் பார்க்கலாம். அந்த சந்தனக்கூடானது அலங்கார வாசலில் காத்திருக்கின்றது. வெளியே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் சந்தன பூசியவுடன் அந்த ஆண்டவரை தரிசனம் செய்வதற்காக யாத்திரிகள் காத்திருக்கக்கூடிய காட்சி. இப்பொழுது உள்ளே அந்த மைய மண்டபத்திலே கலிஃபா அவர்களுடைய வருகைக்காக காத்திருக்கின்றனர்கள். அந்த ராஜபாதையை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்ற காட்சியையும் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். சந்தனம் பூசிவிட்டு இன்னும் சற்று நேரத்திலே கலிபா அவர்கள் வெளியே வந்தவுடன் அனைவருக்கும் அங்கு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பானது யாத்ரீகர்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்மாட்டு பகுதியினுடைய அந்த பிரதான கதவுகளானது திறக்கப்பட்டிருக்கிறது. இதோ அந்த கலிஃபா அவர்கள் சந்தனத்தை பூசிவிட்டு அந்த யாத்ரீகர்களும் நாகூர் ஆண்டவருடைய தர்கா சர்ப்பு நிர்வாகத்தினரும் அந்த தொண்டர் படையும் அவர்களை சுமந்து கொண்டு வருகின்ற காட்சியை தான் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இறைவன் அனைவருக்குமான அனைத்தையும் நல்விதமாக செய்ய வேண்டும் என அந்த இறைவனிடம் துவா செய்தும் பாத்தியா ஓதியும் இறைவனை அந்த நாகூர் ஆண்டவரை தினந்தோறும் தரிசிக்கக்கூடிய, தினந்தோறும் வணங்கக்கூடிய அந்த கலிஃபா அவர்கள் சந்தனத்தை பூசிவிட்டு வெளியே வந்து கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அந்த சந்தனமானது பிரசாதமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காட்சியையும் நாகூர் ஆண்டவரிடத்தில் தங்களுடைய துவாவை சொல்லிக்கொண்டு இதோ அந்த நாகூர் ஆண்டவரிடத்தில் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் நாகூர் ஆண்டவருடைய கந்தூரி விழாவினுடைய முக்கிய நிகழ்வாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்துணை பேருக்கும் THANJAI venkat YouTube சேனலுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.